Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் 28ஆம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். The book of Exodus chapter 1 verse 21. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்தபடியால அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி தேவன் செய்தார். யார் இந்த மருத்துவச்சிகள்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், யோசேப்பினுடைய நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்தில் போய் அவர்கள் தங்கி வாசம் பண்ணினார்கள். யோசேப்பு பார்வோனுக்கு அடுத்தபடியில் இருந்தபடினால் அவர்களுக்கெல்லாம் நல்ல கனம் கிடைத்தது. அவங்களை எல்லாரும் மரியாதையாகி நடத்தினார்கள். ஆனால் நாட்கள் உருண்டோடி போகும்போது, வருடங்கள் உருண்டோடி போன பொழுது, யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன், ஒரு ராஜா எகிப்திலே தோன்றுகிறான். அவன் பார்க்கிறான், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருத்து இருக்கிறார்கள். அப்போ அவன் யோசிக்கிறான், ஒருவேளை எதிராளிகள் வந்தா நமக்கு விரோதமா இந்த ஜனங்கள் அந்த எதிராளியோடு சேர்ந்து நமக்கே ஆபத்தை வருவிக்க கூடுமே என்று சொல்லி அவர்களை ஒடுக்க ஆரம்பித்தான். அவர்களுக்கு பாரமான வேலைகளை கொடுத்து அவர்களை ஒடுக்க ஆரம்பித்தான். அது மாத்திரம் இல்லை, அவன் ஒரு காரியத்தை செய்கிறான். இவர்களுக்கு ஆண் பிள்ளைகள் பெறாமல் இருக்கணும், ஆண் பிள்ளைகளை கொன்று விட வேண்டும், அந்த ஜெனரேஷனை அழிக்கணும்னு நினைக்கிறான். அது நிமித்தமாக அவன் ஒரு காரியம் செய்கிறான். அந்த மருத்துவச்சிகள், அதாவது அந்த நாட்களில் நம்மளுக்கு மாதிரி labour and delivery ward, hospitals, doctors எல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ வீடுகளில் போய் பிரசவத்தை பார்ப்பதற்கு மருத்துவச்சிகள் இருப்பார்கள். அதிலே 2 எபிரேய மருத்துவச்சிகளை அவன் கூப்பிட்டு அவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடே பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள். மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்து ஆகும் என்றார்கள். இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகவும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி கர்த்தர் செய்தார். ஆமென். அவர்கள் தேவனுக்கு பயந்தாங்க. பாருங்க, எகிப்தின் ராஜா கிட்ட இருந்து கட்டளை வருது, ஆண் பிள்ளைகளை கொன்று போட வேண்டும். ஆனா அவங்களுக்கு தெரியும் அது தீமையான காரியம், ஒரு குழந்தையை கொல்லுகிறது தீமை. அதை அவர்கள் செய்ய அவர்கள் முயற்சியே பண்ணல பிரியமானவர்களே. அவர்கள் அந்த ராஜாவுக்கு பயப்படுகிறதை காட்டிலும் கர்த்தருக்கு பயப்படுவதை முதன்மையாய் கொண்டார்கள். கர்த்தருக்கு பயப்படும் போது நம்ம தீமையை விட்டு விலகுவோம். அப்படிதான் நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம் இல்லையா? தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒரு குழந்தையை கொல்லுவது என்பது அது தீமை, it's pure evil. அதை நாங்கள் செய்ய மாட்டோம்னு அவங்க தீர்மானித்தாங்க. அது நிமித்தமாக ஆண்டவர் பாருங்க அவங்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். குடும்பங்களை கர்த்தர் ஆசிர்வதித்தார். ஆனா அந்த ராஜா உடனே கூப்பிடுகிறான், ஏன் நீங்க இந்த ஆண் பிள்ளைகளை உயிரோட வைக்கிறீங்க? அப்போ நம்ம நல்லா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம். ஞானமா பேசுறாங்க பாருங்க. அவங்க உடனே அந்த ராஜாட்ட சொல்றாங்க, ராஜாவே உங்களுக்கு தெரியாது, இந்த எபிரேய ஸ்திரீகள்லாம் இந்த எகிப்திய ஸ்திரீகள் மாதிரிலாம் கிடையாது. அவங்களாம் ரொம்ப கடினமா வேலை செய்யறவங்க. அவங்களுடைய பிரசவ காலத்துல அவங்க எங்களை கூப்பிட்டு நாங்க அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு பிரசவம் ஆயிருது. ரொம்ப சுலபமா அவங்களுக்கு பிரசவம் ஆகுது. அதனால அவங்க நாங்க போறதுக்குள்ள குழந்தைய கையில எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி ராஜா நம்ம போய் அந்த குழந்தைய கொல்ல முடியும்? எவ்வளவு ஞானமா பேசுறாங்க பார்த்தீங்களா? இந்த ஞானம் எங்க இருந்து வருது? கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால வருகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தருக்கு பயப்படும் போது ஒருவரும் பேசக்கூடாத, எதிர் நிற்கவும் கூடாத ஞானத்தை நான் உனக்கு கொடுப்பேன், வார்த்தையை நான் கொடுப்பேன் ஆண்டவர் சொல்றாரு. இப்ப நம்ம ஆண்டவருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும் பொழுது நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு கரெக்டான வேர்ட்ஸை கொடுத்து நம்மளை பாதுகாப்பார். கர்த்தருக்கு மாத்திரம் பயப்பட்டா போதும் பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம யாருக்கு பயப்படுகிறோம்? மனிதருக்கு பயப்படுகிற பயம் கண்ணி, it's a drop என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு நம்ம பயப்பட வேண்டும். மனுஷங்களுக்கு பயந்து நம்ம தீமை செய்யறதை விட்டுவிட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் நன்மை உண்டாகும். ஹல்லேலூயா. அந்த வாசனத்தை வாஸ்தவம் 20ஆம் வசனம் என்ன சொல்லுது? தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி கர்த்தர் செய்தார். அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசிர்வதித்தார். நம்ம ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்கும் போது, தீமையை விட்டு நான் விலகும் பொழுது, தேவையில்லாத காரியத்தில் நான் ஈடுபடாம ஆண்டவருக்கு மாத்திரம் பயந்து நான் ஜீவிக்கும் போது நமக்கு மட்டும் ஆசீர்வாதம் இல்லை, நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சந்ததியார், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரப்பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் தழைக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ரொம்ப அருமையான ஒரு சங்கீதம் 128 இல்லையா? சங்கீதம் 128 அநேக ஆசீர்வாதங்கள், குடும்பத்துக்குரிய அநேக ஆசீர்வாதங்கள் அடங்கிய ஒரு சங்கீதம்.
128வது சங்கீதம். அந்த சங்கீதத்தில் நம்ம பார்க்கிறோம், இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான். மனைவியை குறித்து, பிள்ளைகளை குறித்து, அவர்களுடைய முதிர் வயதில் உள்ள நிலைமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அந்த சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஆசிர்வாதம். ஹல்லேலூயா. நம்ம தேவனுக்கு மாத்திரம் பயந்து ஜீவிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி கர்த்தர் செய்வார். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?